ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு எங்கே போகிறோம், என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் பாண்டி கோயிலுக்கு போகிறோம். Get to ready.
Hi சொல், ஹாய்.
வாங்க போகலாம். மாமா.
ஆமாம்.
மாமா, நம்ம எங்கே போகிறோம்?
பாண்டி கோயிலுக்கு.
எதில் போகிறோம்?
ஆ, காரில்.
காரில்.
கார்.
ஹாய், நாங்கள் காரில் போகிறோம். கார் இல்லை, இது பேர்.
ஆ.
ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் ஏறினோடனே எங்கள் அக்காவுக்கு பசி எடுத்துச்சு. சாப்பிட்றத பாருங்க.
8 ஆளுக்கு அங்கே இருந்தால் போதும். 8 ஆள் 8.
மாமா, சௌக்கியமா?
ஆ, ஓகேம்மா.
கொஞ்ச நாள் சிரிச்சு சொல்லுங்க.
சரிங்கம்மா.
வண்டி எடுக்க போறாங்க, எல்லாரும் போவோம். ஓ போடுங்க, ஓ போடுங்கடா.
ஸ்பீடில் தானே அப்ப?
இல்ல.
மருந்து போடுவியா?
ஃபைனலி கோயிலுக்கு வந்தாச்சு. இறங்குங்க மேடம், இறங்குங்க. ஃபைனலி அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில். அழகர் கோயிலுக்கு ஃபைனலாக வந்தாச்சு. சுந்தரி, சுந்தரி.
ஹாய்.
ஆ, இது யாரு? இந்த கோயில் என்ன கோயில் சுந்தரி?
இது அழகர் சாமி, அழகர் கோயில் சொல்லுவாங்க.
யாரு? மீனாட்சி அம்மாவோட அண்ணனா?
அண்ணே. அவருடைய பத்தி நிறைய கதை தெரியும். ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் தான், நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் வாரேன்.
ஓகே, சரி. என்ன அழகர் கோயிலுக்கு என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இது சொல்லுங்க.
தெரியல, தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க, எனக்கு தெரியாது.
மதுரையில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அழகர் கோயில் ஏன் ஆற்றுல இறங்குனாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஏன் ஆற்றுல இறங்குனாரு, எதுக்காக கோவப்பட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி இருக்கா. ஸோ நீங்கள் அதை வந்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். வந்தாச்சு கோயிலுக்கு. நீ சாமியை கும்பிட்டு அவங்க அண்ணனை வந்து தரிசிட்டு வருவோம். ஏன் சுந்தரி? மீனாட்சி அம்மனோட அண்ணன். ஓவர் க்ரௌடாக இருக்கே. அழகா தண்ணிக்குள்ள இறங்கும்போது துவைப்பாங்களா? துவைப்பாங்களா, திறப்பாங்களா? என்ன நீயே ஒன்று அடிச்சு விட்டுருக்க?
அப்படி.
அழகரை பார்க்க வாசலை நோக்கி போகிறோம்.
Dora Dora.
இப்போ எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்?
இந்து அல்லாதவர்கள் இந்த எல்லைக்கு
பார்த்தேவா?
கேமரா போகக்கூடாது.
ஓகே, thank you, நன்றி.
எதுக்கு?
ஏதோ காது குத்துங்க. சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் சொல்லு.
இவ்வளோ கூட்டம், அந்த கூட்டத்திலையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம் நாங்க.
கேமரா அலௌடு இல்லைன்ட்டாங்க, பிடிங்கி வச்சுக்கிறவேன்ட்டாங்க. ஸோ அதனால் அழகரை எடுக்க முடியலை. அப்புறம் மேலே ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னாங்களே சுந்தரி, என்ன கோயில்?
பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில்.
பழமுதிர் சோலைக்கு அந்த கடவுளை போய் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்படி போய் ஏங்கம்மா?
ஏமாம்மா என்ன கோயில் அடுத்து போகிறோம்?
அடுத்து முருகன் கோயில் பழமொழி சோலைக்கு போகிறோம்.
பழமுதிர் சோலை.
சோலை மலை மேலே இருக்கு.
எங்கே இருக்கு? மலை மேலே இருக்கு. ஸோ எப்படி போகணும்?
அழகர் கோயிலுக்கு மேலே ரூட்டு இன்னுமே அழகர் கோயில் பின்னாடி கூடி அப்படியே போகும். பஸ்ஸில் போகணும்.
நடந்தும் போகலாம், பாத யாத்திரை மாதிரி போகலாம், கார்லயும் போகலாம்.
ஓகே, வாங்க போய் பார்த்துடலாம்.
பல்லு விளக்கலாம், பல்லு விளக்காம
ஆ
ஏப்பா நம்ம அப்படியே போய்க்கலாமா?
ஈ தட்டாத பாப்பா.
போய் கொஞ்சம் அப்படி உட்காந்து திருச்செந்தூர் மட்டும் கீழே உட்காந்து எப்படி?
ராமா ராக்காச்சி அம்மனுக்கு சத்தமா பேச அப்பதான் கேட்கும். இப்போ எங்க போயிட்டு வரோம் சுந்தரி?
ராக்காச்சி அம்மன் கோயில தரிசனம் பண்ணிட்டு தீர்த்தம் ஆகிட்டு வரோம். செம்ம கூட்டம். அழகர் சாமியோட இந்த சாமி பார்க்க ரொம்ப கூட்டம். அது சோ டயர்டு. இப்போ
I also tired.
அப்படியே கிரவுண்டு
அது எனக்கு கொடுத்துரு, நான் தான் அந்த குரங்கு.
எப்படியா இருப்புல குடிக்க விடுப்ல.
ஓட்ட இருக்கா இல்லையா?
அது பார்த்துட்டு வருது, போன திரும்பி வருது.
என் பிள்ளை
அடிக்க போய் போ.